மனுஷனோடு செலவு செய்கிற நேரங்கள் வந்து வீணாய் போகும். எப்பொழுதுமே நீங்க ரொம்ப கவனமாக கவனிச்சுக்கணும். யார் பின்னாடி நீங்க ரொம்ப ஓவரா, யாருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து, யாரை ரொம்ப டிபெண்ட் பண்ணி, யாருக்கு ரொம்ப உதவி செய்து இந்த மாதிரி ரொம்ப ஓடுறீங்களோ அவர்களால் நீங்க ரொம்ப காயப்படுவீங்க. இதுல ரொம்ப வந்து நம்ம வந்து ரொம்ப ஞானமா இருக்கணும். சில நேரங்களில் வந்து சமுதாயத்திலே உயர்ந்த மனிதர்களை ரொம்ப முக்கியத்துவப்படுத்தி நம்முடைய அனிதன வாழ்க்கையை கூட நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இது ஒரு நாள்ல பாருங்க உங்களுக்கு ரொம்ப ஆபத்தாக வந்து முடியும். நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு தேவனுடைய பிள்ளை எப்பொழுதுமே ரொம்ப கிராஜுவலா தான் இருக்கணும். அப்படின்னா சில காரியங்கள் வந்து முக்கியமான காரியங்களை சில முக்கியமானவர்களுக்காக நீங்க இழந்து விடவே கூடாது. கர்த்தர் வந்து என்னுடைய ஊழியத்துல எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பெரிய பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, என்னுடைய உதவி, என்னுடைய ஊழியம், என்னுடைய கர்த்தருக்கு செய்கிற தொண்டு எதுவா இருந்தாலும் என்னுடைய கடமைகளை மீறி என்ன பண்ணக்கூடாதுன்னா அது இருந்துடவே கூடாது. ஃபர்ஸ்ட் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற கடமை, ஃபர்ஸ்ட் நமக்கு கொடுத்திருக்கிற குடும்பம், கஸ்தர் ஃபர்ஸ்ட் நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற வேலை. நம்ம முதல்ல வந்து ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ ஆயத்தப்படு, நீ ஆயத்தப்படுத்து உன்னோடு கூட ஒரு கூட்டத்தை நீ என்ன பண்ணுங்க அப்படின்னா ஆயத்தப்படுத்துங்க. அரசியல்ல சாதாரணமான சிலர் இருக்காங்க பாருங்களேன், கொடி பிடிக்கிறவங்க. இவர்களுக்கு யார் தான் முக்கியம் அப்படின்னா தலைவர் தான் முக்கியம். தலைவர் மீன்ஸ் வந்து நான் ஒரு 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 அரசியல் தலைவர் நான் சொல்லலை, எல்லாரையும் அப்படிதான். அவங்க வந்து தலைவர் ஊருக்கு வர்றாருன்னு வச்சுங்களேன், உடனே போய் நின்றுவாங்க. அவங்களுக்கு குடும்பம் முக்கியம் கிடையாது, அவங்களுடைய வேலை முக்கியம் கிடையாது, அவங்களுடைய சம்பாத்தியம் முக்கியம் கிடையாது. அவங்களுக்கு யார் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னா அந்த தலைவருக்கு முன்னாடி கொடை கொடி பிடிக்கிறது மட்டும்தான் முக்கியம். ஐயோ வாழ்க, அவர் வாழ்க, இவர் வாழ்க அப்படின்னு கத்துறது தான் முக்கியம். இவங்க என்ன அவங்களுடைய குடும்பத்துல பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா, என்னுடைய கடமையை மீறி, என்னுடைய பொறுப்பை மீறி நான் யாரையும் நேசிக்கவும் மாட்டேன், நான் யாருக்காகவும் எதையும் செய்யவும் மாட்டேன். அப்படி உங்களுடைய கடமையை மீறி நீங்கள் செய்வீர்களே ஆனால் கண்டிப்பாக அதனுடைய விளைவுனால நீங்க ரொம்ப பாதிக்கப்படுவீங்க, நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதுக்கு பிறகு வந்து ஐயோ நான் இப்படி நினைச்சில்ல செஞ்சேன், இப்படி நினைச்சில்ல நான் பண்ணினேன், நான் என்ன தப்பு பண்ணினேன், ஆண்டவரை நினைச்சு தானே பண்ணேன், நான் ஊழியோன்னு நினைச்சு தானே பண்ணேன், நான் ஊழியக்காரன் நினைச்சு தானே பண்ணேன், நான் இந்த மாதிரி கர்த்தருக்கு செய்கிற ஒரு பெரிய தொண்டுன்னு தானே நினைச்சு செய்தேன் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் என்ன சொல்வார் அப்படின்னு சொன்னா, நீ எதுக்கு உன் கடமையை மறந்த, நீ எதுக்கு உன் கடமையை மறந்த? அப்போ ஃபர்ஸ்ட் நமக்கு எதுதான் முக்கியம் அப்படின்னா என்னுடைய கடமை எனக்கு. சொல்லுங்க எல்லாருமே சத்தமா, பக்கத்துல ஒரு மூணு பேருடைய கையை பிடிச்சி சொல்லுங்க, என்னுடைய கடமை எனக்கு அவசியம். சொல்லுங்கள் எல்லாரும் சொல்லுங்கள், என்னுடைய கடமை எனக்கு அவசியம், என்னுடைய குடும்பம் எனக்கு அவசியம், என்னுடைய வேலை எனக்கு அவசியம், என்னுடைய உடல் நிலை எனக்கு அவசியம். இது இது எல்லாத்தையும் மிஞ்சி நம்ம வந்து அந்த மாதிரி காரியத்தை செய்யும் போது அதனால் நமக்கு என்ன உண்டாகும்னா பெரிய ஆசீர்வாதம் உண்டாகும்.
யாரையுமே என்ன பண்ண மாட்டேன்னா, நான் ஓவரா நான் போயிட்டேன்னா நான் பைத்தியம் தான் ஆகணும். எது அப்படின்னு சொன்னா, கர்த்தர் சமூகத்தில், ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்க இருக்கிறதற்கு கூட என்ன வேணும் அப்படின்னா ஒரு ஞானம் வேணும். வேதம் சொல்லுகிறது, நீங்க புதிய ஏற்பாட்டுல வாசிக்கும் போது ஒரு கணவன் வந்து உபவாசம் இருக்கணும்னா யார்கிட்ட பெர்மிஷன் கேட்கணுமாமா? கேட்கல, சத்தமா சொல்லுங்க. மனைவி கிட்ட. ஒரு மனைவி உபவாசம் இருக்கணும்னா யார்கிட்ட பெர்மிஷன் கேட்கணுமாமா? கணவன்கிட்ட கேட்கணுமாமா. நான் இந்த மாதிரி ஒரு மூணு நாள் உபவாசம் இருக்க போறேன், ரெடியா, ஓகேவா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா, இந்த மூணு நாள் நான் வீட்டில் சாப்பிட மாட்டேன், இந்த மூணு நாள் நான் ப்ரேயர்ல இருக்க போறேன்னு சொல்லி தன்னுடைய கணவன் தன்னுடைய மனைவி ஒத்துக்கிட்டதுக்கு பிற்பாடு தான் சொல்லுங்களேன். இன்னைக்கு நிறைய பேர் முழிச்சிட்டு இருக்கிறீங்க, ஐயோ பாஸ்டர் நீங்க என்ன சொல்றீங்க, ஜெபம் பண்றதெல்லாம் போய் அவர்கிட்ட கேட்டிருக்க முடியாது, சர்ச்சுக்கு போறதெல்லாம் அவர்கிட்ட போய் கேட்டிருக்க முடியாது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, சில காரியங்கள் வந்து இந்த உலகத்திலே இருக்கிற நாட்களில் வந்து நமக்கு சில பொறுப்புகளை ஆண்டவர் தந்திருக்கிறார். இந்த பொறுப்புகளை மீறி என்னை நேசிக்கிறதற்கு கர்த்தர் விரும்புகிறவர் அல்ல. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? பொறுப்புகளை மீறி, உங்கள் கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிற வேலைகளை மீறி கர்த்தர் அப்படி அப்படி செய்கிற தேவன் அல்ல. இப்போ நல்ல நல்ல மாமியார் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறது யாரு? நல்ல மாமியார். ஆனா தன்னுடைய பிள்ளைங்க ரெண்டு பேரும் அவங்க சந்தோஷமா பேசுறாங்க, சிரிக்கிறாங்க அப்படின்னு அவங்கள பார்த்து பொறாமப்படுறது, ஹலோ சத்தமா சொல்லுங்க. நான் சொல்றேன், அவங்க நல்ல மாமியார் கிடையாது, கெட்ட மாமியார் தான். நல்ல மாமியார் இல்லை, அவங்க கெட்ட மாமியார் தான். இப்போ இப்போ ஆண்டவர் வந்து ஒரு ஒருவேளை மாமியார் அப்படின்ற ஒரு போஸ்டிங்ல இருந்தா நல்ல மாமியாரா கெட்ட மாமியாரா? அவர் ஞானம் உள்ளவர். ஒருவேளை அவர் மாமியாரா இருந்து நீங்க ஒரு மருமகளா இருந்து உங்களுடைய குடும்பத்தை கவனிக்கிறத கண்டிப்பாக அவர் தப்பா எடுக்க, உங்களுடைய குடும்பத்திற்கு நேரத்தை செலவிட்டு உங்க குடும்பத்தை நீங்க நல்லா நடத்துறீங்க, ஆனா உங்களுக்கு கர்த்தர் சமூகத்துல வர்றதற்கு கொஞ்சம் வந்து தாமதமாகுது, மனசுக்குள்ள ஆண்டவரை தேடுறீங்க, ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறீங்க, ஆனா வந்து அந்த அளவுக்கு உட்கார முடியல, ஆண்டவரே இந்த மாதிரி என் ஃபேமிலியை கொஞ்சம் மெயின்டைன் பண்ண அப்படின்னு சொல்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுகிறவர் தான் நம்முடைய ஆண்டவர் என்று நான் நம்புகிறேன். என்னுடைய விளக்கம், அவர் எனக்கு கொடுத்திருக்கிற பொறுப்புகளிலே நான் சரியா இருப்பதற்கு கர்த்தர் விரும்புகிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? இப்போ ஒரு முடிவெடுங்க. இந்த என்னுடைய பொறுப்பை மிஞ்சி எதுவும் இல்லை, என்னுடைய பொறுப்புக்கு உள்ளே தான் எல்லாவற்றையும் கர்த்தர் கிருபையாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம்.